சுதந்திரம் இல்லை சார், சுதந்திரமா நடமாட முடியல சார். பட்ட பகல்லே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. நிர்வாணமா நின்று என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணான். வந்து கையை எட்டி பிடிக்கவே வந்தான் அவன் இந்த டோர் வழியா. நான் வந்து மூணு வருஷமா இங்க வாடகைக்கு தான் குடியிருக்கோம். இந்த இடத்துல வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடந்ததில்லை. ஒரு அடையாளம் தெரியாத நபர் வந்து வீட்டுக்குள்ள வந்தாரு. சத்தமே இல்லாம வந்திருக்காரு, எனக்கு தெரியல. நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரெண்டு பசங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரர் வந்து பெங்களூர்ல வேலை செய்யறாரு. நான் வந்து படிச்சிருக்கேன், ஜென்ரல் நர்சிங் படிச்சிருக்கேன். இப்போ வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். நல்லா சேஃப்டியாக தான் இதை லாக் பண்ணிட்டு, இதுக்கு அப்புறம் இருக்கிற டோரையும் லாக் பண்ணிட்டு தான் நான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அவன் எப்போ வந்தான்னு தெரியல. அந்த அடையாளம் தெரியாத நபர் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கிறாரு. எனக்கு தெரியல எப்போ வந்தாருன்னு தெரியல. ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வந்து கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நான் எங்கள் அம்மாவாக இருக்கோம் இல்லை தம்பியாக இருக்கோன்ற ஒரு தைரியத்தில் நான் போயிட்டு கதவை திறந்துட்டேன் சார். எதிர்பார்க்காத விதமாக அவன் வந்து நிர்வாணமாக நின்று என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணான். வந்து கையை எட்டி பிடிக்கவே வந்தான் அவன் இந்த டோர் வழியா. அப்போ நான் சத்தம் போட்டதுனால அக்கம் பக்கத்துல எல்லாம் ஓடி வந்தாங்க. ஓடி வந்ததும் அவன் வண்டியில வந்திருக்கான். அந்த வண்டி நம்பர் நோட் பண்ண முடியல சார். அவன் வண்டியில வந்ததுனால வேகமா போயிட்டான். நாங்கள் ஓடி பதறி ஓடி போறதுக்குள்ளே நான் எல்லாம் சத்தம் போட்டோடனே அக்கம் பக்கத்துல எல்லாம் வந்தோடனே அவன் ஓடி போயிட்டான். ஒரு சாதாரணமா ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்ணுக்கே இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குது. இதை வந்து இந்த சட்டமும் அதிகார அதிகாரமும் இந்த சிஎம்மும் கண்டிப்பா வந்து இது மேல நடவடிக்கை எடுக்கணும் சார். சுதந்திரம் இல்லை சார், சுதந்திரமா நடமாட முடியல சார். பகல்லே பகல்லே பட்ட பகல்லே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. கண்டிப்பா நீங்க அதிகாரம் அதிகாரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா இதை பத்தி ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் சார். வேற யாருக்கும் இது நடக்கக்கூடாது.